நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லாருக்கும்.
செவ்வாய்க்கிழமை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி இருபத்தி மூன்றாம் நாள் அது முடிய போகுது.
ம்.
வலம்புரி நாட்டு நடப்புடன் உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
ம் பார்ப்போம் என்ன இன்றைக்கு தோளற்ற படம் தான் முன்னு போட்டுவிடாங்க.
ம். இப்போ அந்த தோல் தோழன்னு ஞாபகம் வருது.
ஏ
இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்துருந்தாங்கன்னு சொன்ன என்பிபிக்காரர் இல்லாட்டி எம்பிபிக்காரர் சந்திக்க போனால் தோழர் தோழன்னு தான் கதைக்கிறாங்க.
ஓ கதைக்கிறேன். அப்போ தோழராக்கி போட்டாங்களே எல்லாரையும்.
சந்திரசேகரன் ஐயா கண்டா தோழர், இதுதான் பிரச்சனை தோழர்.
ம் தோழரன். ஆ ம் சட்டத்தை நிலைநாட்டி மக்களின் நம்பிக்கையை மீளப்பெற நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவிப்பு.
ம். ம்.
ம்
நேற்று அந்த இவங்கெல்லாம் கூப்பிட காய்ச்சார் போல சட்டம் அதிபர்.
சட்டமாதிபர் எல்லாரையும் கூப்பிட்டு சொன்ன உடனே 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 வேலை வேலை வேலையாட்டி தெரியும் தானே என்ன நடக்க.
ம். சொன்னா சொன்னா அடுத்தடுத்த நாள் வேலை நடக்குது என்ன? ம்.
அப்போ பயன் தானே இல்லை. தங்கம்மா அப்பா குட்டியின் நூற்றாண்டு விழாவும் மலர் வெளியீடு. நூற்றாண்டு விழா நூறு வயசு படம்பா.
நேற்று போட்டிருந்தோம். என்ன முந்தின நாள் அதில் ஓ அதில் பார்த்தேன்.
ஓ துர்காமணி கொண்டு வந்து தானே. ஓ ம் அதுதான் இப்போ இந்த ஆறு திருமணம் ஐயா அடுத்த பொறுப்பு.
ஆ.
வடமராட்சியில் நீண்ட நாட்கள் தேடப்பட்ட நபர் கைது. வேறு என்ன எத்தனை நாளைக்கு ஒழிக்கிற பல நாள் திருடான்னு ஒரு நாள் பிடி கொள்வான். என்ன என்னது பிடிவான்னு தெரியும், அதுவும் தெரியும்.
என்னது இப்படி விடாத இருக்கியா?
நாங்கள் சும்மா பழமொழியை சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்.
என்ன சீனாவில் பரவும் வைரஸ் இந்தியாவில் இதுவரை ஐந்து குழந்தைகளுக்கு உறுதி.
ம். ஆ, வைரஸ் தானே சும்மா.
வைரஸ் அது இந்தியாக்காரன் சீனாக்காரன் சொல்லியிருக்கிறான், இது சும்மா ஒரு வைரஸ் தான், அது இந்த குளிருக்கு வர்றது, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்ற மாதிரி அவன் சொல்கிறான்.
ஆ.
இது நாங்கள் பயந்து பயந்து இது என்னடா அப்போ இது புதுமை.
ம்.
ராத்திரி டிவியில் பார்த்தா இதே காட்சி.
<laughs>
சரி ரணில் சயித் சந்திப்பு, இது சந்திப்பில்லையே அங்கே போன இடத்துல ஏதோ நடந்திருக்கு போடும். சரியோ இவர் கதை கேட்கிறார், அவர் இப்படித்தான் இந்த கதை சொல்கிறார்.
ஆ ஆ. ஆ.
சரி சுட்டிக்கவே இல்லை. சரி சயித்து அவர் சிரிச்சோண்டஞ்சு ரணில் சிரிச்சோண்டே கதை கேட்கிறார் எட்டி.
ஆ. ஆ.
அதுக்கு நடுவுக்கு ஒரு தானே இருந்து முண்டு கட்ட கொடுத்தோம். எட்டி கதை கேட்க அவர் நைஸா சிரிக்கே இல்லை.
ஆ.
நானும் சிரிக்க போகிறேன்னு பார்த்தேன். ம் ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்காம். சில பேர் சொல்லணும் அது நாங்கள் இதில் உள்ளாக்க தான் அதில் இருக்கிறோம், அதில் உள்ளாக்க தான் இதில் இருக்கிறோம்.
ஆ.
பேருந்து நாங்கள் டக்குன்னு சேர்ந்தா சரி தானே இந்த மாதிரி கதைக்கணும். ம் என்ன எல்லா ஏழா கட்டத்துலேயே வந்து சேர்க்கிறது என்ன பிடிக்கிறது பேருந்து உங்களை வெளியில அது நாங்கள் பிரிஞ்ச நாடி என்று போட்டு ஒன்று சேர பார்க்குறோம். சரி ஏதோ நடக்கணும்.
ஏதோ நல்லது நடந்தா சரிதான்.
ம் எலிக்காய்ச்சலால் கிளிநொச்சியில் இருவர் மரணம்.
ம்.
நிறு ஐயோ நிறுத்தப்பட்ட வீட்டு திட்ட நிர்மாணங்கள் ஆரம்பம் நகர அபிவிருத்தி அமைச்சு. இந்த நிறுத்தப்பட்டிருந்தானே கொஞ்சம் புது போன அரசாங்கத்தில்.
ஆ.
யாழில் மீண்டும் சோதனை சாவடிகள் சாவடிகள் எல்லாம் போட்டுட்டாங்க தெரியுமா? அந்த எழுத மட்டும் போலீஸ் சாவடி அதெல்லாம் போட்டாச்சு.
ஓ ஏ
என்ன தெரியும், நேற்று முந்தின நாள் போனா அதில் போட்டு வந்து என்னடா இதை போட்டு விடாக்கன்னு பார்த்தேன்.
குற்றச்செயல்கள் எதுவும் அதிகரிக்கிறதோ இல்லை என்ன?
அது இவங்க அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் இது கொண்டு போனாங்களோ இல்லையா? என்ன சனமும்
நான் நான் நினைக்கிறேன் பொல் இது போலீஸார் எதுவும் செக்கிங்களோ இல்லை என்ன?
இருக்கிற மற்ற சனமும் விரும்பி இல்லையா அந்த எடுத்தது. அங்கே போய் இந்த களவுகள் தாங்கள் நடக்கும் புருஷன்டா கொஞ்சம் என்று நினைக்கிறது தானே நாங்களே இந்த மக்கள்.
ஆ. ம் ம்.
ம் கட்டி வச்சு தாக்குதல், உரும்பிராயில் ஐவர் கைது. ஒருவரை கட்டி வச்சு தாக்குதல் நடந்தது. கட்டி போட்டு அடிக்கிற சரிக்கு அது புள்ளை
இப்படிலாம் என்ன கூட
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
புள்ளை பொம்புளைகளை அடிக்கிறது.
ஆ
திருப்பி அடியாதன்னு தெரிஞ்சாக்களை அடித்தால் என்ன, அது செத்த பாம்பு அடிக்க மாதிரியல்லோ என்ன?
கட்டி வைக்காம அடிக்கணும்.
ஆ வீரம் உள்ள ஆக்களோட அடி போடணும். சரி, ரெண்டு பேரும் அடி வாடா பாப்பா ஒன்று போட்டு அடி போட்டு ஆறு பேர் ரெண்டு பார்க்கணும். இது கட்டி போட்டு அடிக்கிறது, பின் கட்டி தூக்கி போட்டு அடிக்கிறது.
கோலத்தனம்
படத்தில் பார்த்துட்டு அது அவங்க சும்மா காசுக்கு செய்கிறாங்கன்னா எங்களை ஆக்களும் கட்டி போட்டு அடிக்கும்.
அதே மாதிரியே செய்கிறது என்ன கோலத்தனம் என்ன இது?
ஆ என்ன உனக்கு வீரம் வந்து வந்து அடி வாடா பாப்பான்னு அடிய ம் இது ஒளிச்சு இருந்து அடிக்கிறது என்ன என்ன கூட.
செத்த மாட்டை கடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது. ம். கூடாது கூடாது.
சரி, நாங்கள் அடிபட வர இல்லை.
ம்
ஒரு எங்களால் வாங்கவும் இல்லாது கொடுக்கவும் இயலாது, எங்களால் இயலாது.
ம்
தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள், யாழ் பல்கலைக்கழக முன் கையெழுத்து போராட்டம். இது எங்கே செய்திருக்கணும், அது நடுக ஓடிக்கொண்டிருக்கு. இந்த கைதிகளை க விடுதலை செய்ய என்ன அந்த அதை பற்றி கதைக்கிறார் இல்லை தோழர் தோழர் ஒன்றை காணையில் சொல்கிறார் இல்லை விட போகிறோண்டு.
ம். ஆ. கைதிகளை பற்றியா?
ம்
சிலன் சொல்ல கொள்ளாம விட்டு விட்டுருவாங்க, கவனம்.
நாங்கள் சொல்லலன்னு இருக்கிறாரோ.
<laughs> ம்.
அன்றைக்கு நான் அந்த பிரமன் விஷ்ணுவை சந்திக்க போகிறோம்னு சொன்னான் இல்லை, அப்போ ஒரு ஆள் கொமெண்ட் அடிச்சுக்கிறார், நான் நீங்கள் சந்திக்க விட மாட்டோம், உங்களை நாங்களை சந்திக்க விட மாட்டோம்ண்டு.
ஒரு ஆள் கொமனடி சந்திக்கிற மாட்டோம்.
அவ்வளவு எங்கள்ட்ட கோவமா குரோதமா. நாங்கள் நல்லா இருக்கு தர போய் சந்திச்சு செய்வோம்னு பார்த்தால் விடுறீங்களே.
ம் விடுறீங்க இல்லையே என்ன?
உங்களுக்காக நாங்கள் போயில்லை, நீங்கள் சொல்லிட்டே நான் போயில்லை, நாங்கள் என்ன போண்டோம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்ட காணிகள் தொடர்பில் விசாரணை, பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க.
ம்.
இலங்கையின் விளையாட்டு வளர்ச்சிக்கு இந்திய ஆதரவு, விளையாட்டு அமைச்சகம் அறிவிப்பு. பல்கலைக்கழக உபவேந்தர்களுடன் பிரதமர் கருணை சந்தி. ஓஹோ, அவ கல்வியில போற கல்வியை பிரதமர் தானே என்ன, கல்வியை அவ தானே என்ன, அதுதானே பார்த்தேன், என்னடா கல்வியை பற்றி கதைக்கிறான்டா ஆள் கெட்டிக்காரியன்.
கல்விக்கு அவ தானே அவ தானே பொறுப்பு. ம்.
அவ பற்றி ஒரு வர்ணனை என்னடா கிட்டாக்கு பார், ஒரு நாளைக்கு தாரேன்னு சொல்லணும்.
ஆ.
இப்போ மக்களுக்கும் அவன் விளையாட்டுவான்.
அவங்களோட புகழாரத்தை சஜித்தையான்னு சொன்னவர் என்ன?
ம் ஓ ஓ சும்மா நல்ல ஒரு லெக்சரர் என்ன.
ம்.
கட்டந்தன் இராமு பிள்ளை வித்தியாலயத்தின் பரிசு தினம் அது விழா, பரிசளிப்பு விழா. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழில் கையெழுத்து போராட்டம்.
ம்.
உதய நாளும் பரிசு தினமும். புதிய அரசமைப்பு உருவாக்கம் தாமதமின்றி ஆரம்பிக்க கோரிக்கை. சிரியா நிலவில் வேலை திட்டம் அமுல்.
ம்.
ம் சரவண சிரியா கோட்டையை நிலவு இரவுகளை சுற்றுலா பயணிகளுக்காக திறப்பதற்கு சுற்றுலா அமைச்சர் தீர்மானித்துள்ளது. பௌர்ணமி தினத்தை இலங்க இலக்காக கொண்டு மாதத்துக்கு ஐந்து நாட்களுக்கு சிரியா நிலவில் என்ற வேறு எவ்வளோ நல்லா இருக்கு. அவன் பௌர்ணமி நிலவில் அப்படி மலையில் நின்றா நல்லா இருக்கு. ம் எனக்கு இந்த நிலவில இருந்து கடற்கரையிலேருந்து கச்சானையும் பறந்து போட்டு அப்படி உட்டாச்சி உட்டாச்சி சாப்பிட்டு கொண்டு இருக்க சும்மா நல்லா இருக்கு.
சாப்பிடும்.
அப்படி அந்த ரசிச்சனி அப்படி நாங்கள் அந்த நேரம் எங்கண்ட பொடியங்களோட போய் இருந்து பனங்கள் அங்கே சாப்பிட்றது.
காய்ச்சிக்கணும். செம்மல கடற்கரையில்.
சொம்முல கடற்கரையில் இருந்து கொண்டு கதைச்சால் அது நேரம் போகும் தெரியா. பனங்கள் அங்கே அவிச்சோண்டு அது மற்றவன்ட பாத்தியை தானே பிடுங்கி அவிக்கிறது. எங்கிட்ட பாத்தியை பிடுங்குறையில் ஆட்டியம் பாத்தி அது ஒரு அது களவில்லை தானே.
சந்தோஷம்தான். ம். ம்.
அது உப்பு பொடிகள் செய்கிறதெல்லாம் அது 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 பயங்கரம். என்ன இது நாங்கள் பகுடிக்கு எந்த சின்ன என்ற வீட்டை போய் பிடுங்குறோம் அவருக்கு தெரியாது. அவரும் சாப்பிடுவார் வந்திருந்து அவன் என்கிட்ட பிடுங்கி விட்டுருவார் அடுத்த நாள், எங்களுக்கு தெரியாது. அப்படி அது அது ஒரு டசனை தான்.
ம்.
தங்கம்மா அப்பா குட்டியின் நூற்றாண்டு விழாவும் மலர் வெளியிடும். ம் இலங்கை வந்த சீன அமைச்சர் வந்து இவங்கள் மாறாங்க, உங்கள் நோய்ன்றாங்க, அவங்க நோய் இல்லையாண்டி போட்டு இப்படி வந்து போய் எங்களுக்கு தந்துட போகிறாங்க. மாஸ்கை போடும் கூட அப்போ போடுறாங்களே இல்லையே, அதுவும் போட இல்லை, சும்மா வந்துட்டு போகிறான்.
ம்.
இந்தியாவுக்குள் புகுந்த சீன வைரஸ் தொற்று இந்தியாவுக்கு புகுந்துட்டுது. இது இலங்கைக்கு இது கரைச்சல். எங்களையாக்கள் ஒரு கவனம் இல்லாமல் இருக்கிறது என்ன. ம் சும்மா அனுரா ஐயா தோழர் கவனமாக தான் இருப்பார், பார்ப்போம். என்ன இஞ்சாலும் ஒரு விளம்பரம் அடக்குன்னு யாழ் பல்கலைக்கழகத்து பொன்னம்பலம் ராமநாதன் காண்பிய ஆற்றுகை கலைகள் பீட நான்காம் வருட மாணவர்களின் முழுமதி அரங்கு நி நிகழ்வு. ஏன் முழுமதி இப்போ பருவமோடா? இல்லை நான் சீரியஸாக கேட்குறேன்.
இல்லை, முழுமதி முழுமதி என்ற ஒரு நிகழ்ச்சி செய்கிறாங்க.
ஞாயிற்று அப்படியா யாழ் பல்கலைக்கழக நான் அந்த பௌர்ணமி விழாயம் செய்கிற மாதிரி செய்துட்டாங்களோ, நான் எனக்கு தெரியாமல் இது என்னடா பௌர்ணமி வந்துட்டோன்னு யோசிச்சு.
இல்லை இல்லை.
சரி, பாரத செய்திகள். புண்ணிலிருந்து விழுந்த அஞ்சூறு கிலோ உலோகம். விட்டு அஞ்சூறு கிலோ ஆக்களுக்கு மேலே விழுந்தா மிச்சம் பத்தியே இது எடுத்து எங்களை வித்து விடுவாங்களே எடுத்த அட்டாகசியமாய்.
ம்.
என்ன ரொக்கெட் ஏதோ பழுதா போச்சு. கென்யாவில் ராட்சத வட்ட உடையிலான அஞ்சூறு கிலோ உடையான உலோகம் வானிலிருந்து விழுந்தது அப்பகுதி மக்களுடைய அச்சத்தை ஏற்படுத்தியது.
ம்.
இது விண்வெளி குப்பை என அந்நாட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பு. என்ன விண்வெளி குப்பை என்ன தெரியும் தானே. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவின் முக்குஹு என்ற பகுதியில் பத்தியே
உலா குப்பைகள் மேலே உலாவை கொண்டு தெரியுது, எப்பப்போ விழுதோ தெரியாது.
எப்பப்ப விழுது எங்கண்ட தலைக்கு மேலாம் விழுதோ தெரியாது. இருபது நிமிடங்களில் ஐயாயிரம் ரொக்கெட்டுகள் கோர முகத்தை காட்டி இஸ்ரேல். என்ன பழக்க வழக்கம், என்ன சரியில்லாத வேறிய பத்தி ஐயாயிரம் ரொக்கெட்டை இருபது நிமிடத்தில் அடிக்கிறதே என்னடாப்பா இது.
ஷூ இருநூறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அது இது தெரிஞ்சு தெரியாமல் இவ்வளோ சாகும், இவ்வளோ கற்றம் இல்லை, நாசமாக போகும். என்ன என்ன கொஞ்சம் ஈன இறக்கம் இல்லையே மனசுல.
ஐயாயிரம் அடிச்சிருக்காங்க.
ஐ நீ என்ன நான் புள்ளையா வைக்கிறேன் அஞ்சூறு என்று பார்க்குறியே, மூன்று சைவர் அஞ்சு மூன்று சைவரும்.
என்னப்பா இது?
ம் என்ன அதுவும் இட்டுவோ நிமிஷத்துலடா கட்டவுள் செக்கனுக்குள்ளே எத்தனை போயிருக்கு.
என்ன கொடுமையாக கிடக்கு என்ன?
இது என்ன கரைச்சலடா,
கோர முகத்தை காட்டு.
எங்கள்ட போகிற விட மோசம் போட என்ன? பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத மோசமான பனிப்புயலை பனிப்புயலை எதிர்கொள்ளும் அமெரிக்கா. உங்க பார் ரோட்டு, ஓ ரோட்டை பற்றி இந்த ச சவ வச்சுண்டு வலிக்கிறாங்களே என்ன?
எத்தனையோ கோடி பேர் சா பாதிப்பாங்க அங்கே வலிக்கிறாங்க.
எங்களையாக்கள் இங்கே வந்து இங்கேயும் பனிப்புளி வரும் போலாம் கிடக்கு. எங்கள்கிட்ட குளிர் கொஞ்சம் நல்லதில்லை இன்றைக்கு இல்லை. முப்பது மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனம், ஆயிரத்தி ஐநூறு விமானங்கள் ரத்து.
ம்.
பாத்தியா இங்கே பேர் வாகனங்களை எல்லாம் மூடி வெள்ளையா கிடக்கு.
அமெரிக்காவில் ம் வெள்ளையாக கிடக்குது.
ஓ
நிறைய பேர் பாதிக்கப்படுகிறாங்க.
ஹிலாரி கிளின்டன் மெக்சிகோ அமெரிக்காவின் உயரிய விருது அவருக்கு கிடைச்சிருக்கு. என்ன ஹிலாரி கிளின்டன் பதவி விலகுகின்றார் ஜஸ்டின் ட்ரூடோ.
ம். இல்லை, மெக்சி மெக்சிக்கும் கிலாரி கிளிண்டனுக்கும் அமெரிக்காவின்
மெக்சிகோ கிளாரி கிளின்டன் மெக்சிக்கு அமெரிக்காவும் ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு.
ம்
என்ன அவ என்னடா அப்போ இப்போ வீட்டு போய் இது மாதிரி கிடக்குது ஆளை பார்த்தியே என்ன நாங்கள் என்ன நாங்கள்
ரெண்டும் கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கிறாங்களா அவங்க? ம். என்ன இப்ப பதவி விலகுறாரா அவர் ஜஸ்டின் ட்ரூடோ?
ஓ இந்த பதவி விலகுகின்றார். அவருக்கு என்ன கனடாவில்
இல்லை, இது போட்டுருக்குறாங்க, கேலி அடையாளங்கம் போட்டுருக்குறாங்க. விலகுகிறாரா?
விலகிறாரா ட்ரூடோ தனது ராஜினாமாவை விரைவில் அறிவிப்பார் என தகவல் வழியா என்ன இந்த கீழே பார்க்கணுமே. என்ன நாங்கள் மேலே பார்த்துட்டு போனால் முடிஞ்ச கதையாக போடும்.
ம்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாமல் திண்டாடும் விவசாயிகள். பாவம் விவசாயிகள்.
ஆ
நெல் அடிச்செடுத்தால் என்ன ஐம்பது மூடி என்று பார்த்தா பத்து மூடை வருதாம்.
குறைய வருதாம் என்ன வருதா மற்றது இது விலையும் காணாதுன்ற மாதிரி தான் காய்ச்சிருக்கிறேன்.
அப்போ என்ன செய்யறது? ஓ பாவங்கள், அவங்களுக்கு இந்த முறை கஷ்டம்தான்.
ம்.
சொற்போர் விவாத போட்டி இறுதிப் போட்டியில் இலங்கை அணி. திருவாசக முற்றோதல் செல்லப்பா சுவாமிகளின் குருபூசை தினம் உண்டைக்காம். இது என்ன இதில் ஒரு கூட்டம் நடக்கு. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பொலிஸ் அதிபர் ஆகியோர் தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் என்ன அரிசி விலை பதுக்கல் தொடர்பில் வடமாகாணத்தில் எழுநூற்றி எழுபத்தி நாலு சுற்றி வளைப்புகள் காட்டி பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபை.
ம்.
அரிசி விலை கூட்டுறது குறைக்கிறது கூட்டி வைக்கிற அரிசி விலை.
என்ன செய்கிறாங்களது? ஆ
இப்போ வந்து பதுக்கல் அரிசி விலை பதுக்கல் தொடர்பில் வடமாகாணத்தில் எழுநூற்றி எழுபத்தி நாலு விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர் அலுவலர் அதிகார சபையின் வடமாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லத்தீவ் ஜக்வார் சாதிக் தெரிவித்துள்ளார். பாத்தியே இது அரிசி விலை மற்றும் பதுக்கல் தொடர்பில் ஏன் இந்த வேலை செய்யணும் இங்கே?
இங்கே வடமாநிலத்துல இந்த பிரச்சனை இருக்கு என்ன?
வேதநாயம் ஐயா நிற்கிற புன்னை நீராவி யாத்தாக்கா பாடசாலை மாகாண குறித்தொதுக்கப்பட்ட மில்லியன் ரூபாய் நிதியில் அமைக்கப்பட்ட கட்டடம் வடக்கு மாகாணம் திறந்து வைக்கப்பட்டது. வடிவாக கட்டிட்டாங்களோட என்ன ஆடாது.
ம்.
எந்த ஒரு அதிகார அரசியல் நகர்விலும் பங்காளியாக செயல்பட மாட்டேன். முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய. நான் ஒருத்தருக்கும் பங்காளி இல்லை, நான் தனி மனிதன்.
பங்காளி இல்லை. <laughs>
வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவும் முன்னெடுக்கப்படும். அமைச்சர் விஜய் கேட்டது. அப்போ இன்னும் எடுக்க இல்லையே,
எடுத்திருக்காங்க, காணாது போல. எனக்கு தேவை தானே எங்களுக்கு.
காண இது என்னடா நாங்கள் இன்னும் எடுக்கல இல்லை. அப்போ நான் எனக்கு ஒருக்கா அந்த ஒன்லைனில் இருக்கா போட்டுத்தா என்ன பேருந்து ஒன்லைனில் போட்டால் டேட்டு வருமா?
ஆ. ரேட்டும் வரும்.
ஓ ஓ எனக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும் இல்லையே, போகத்தானே வேணும் இந்தியாவுக்கு.
ஐசிஎம் இப்போ புதுசாக ஆன்லைன் எடுக்கலாம். ம்.
அங்கே உறவுகளும் கேட்ட விவரம் சொல்லி போகணும். ஆ நுவரெலியாவில் கருக்கலைப்பு மாத்திரை விற்றவர் கைது.
என்னப்பா? ஆ.
அவனவன் பிள்ளை இல்லை என்றான். புள்ளி இவங்கள் கருக்கலைப்பு மாத்திரையை கொண்டு வருகிறான். எங்க நுவரெலியா கருக்கலைப்பு மாத்திரைகளை விற்பனை செய்த மருந்தகத்தின் உரிமையாளர்.
ம்.
மருந்தகத்தில் பொடி பொட்டியில் வாங்கி விட்டுரும் என்ன, கவனமாக இருக்கும்.
ம்.
புத்தளம் அனுராதபுரம் பிரதான வீதியில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. ம் மின் கட்டணத்தில் திருத்தம் ஜாலை ஆலோசனை கூட்டம் பார். இந்த மின் கட்டண திருத்தம் ஜாலை ஆலோசனை கூட்டம் கட்சியில் பெருசாக நடந்துதான் நேற்று மக்கள்கிட்ட.
ம்.
அதை கொண்டு வந்து எங்களுடைய ஆசிரியர் இதுக்கு இதுக்கு போட்டு குட்டியாக போட்டு விட்டா இது தெரியாது நம்ம மக்களுக்கு. நீங்கள் என்ன இல்லையே. ம் இது கொஞ்சம் பெரிய போடணும் சில நியூஸ் போல.
ம்.
ம் சரி, நாங்கள் என்னென்னு சொல்கிறது ஆசிரியருக்கு ஆலோசனை. சர்வ மத அவர் தான் உலகத்துக்கே ஆலோசனை சொல்கிறார் என்ன. சர்வ மத தலைவர்களை சந்தித்து ஆசி பெற்ற சபாநாயகர்
சபாநாயகரும் இப்போ ம்.
துவங்கிட்டு முழு பேர்லேயே முழுந்தணுமோ இவ்வளோ கால் கை. மானுடத்தை நேசித்த உத்தமர் ஹோன் நைனை ஜெகநாதன். உத்தமர் ஹோன் ம் கனடா நாட்டில் இயற்கை எய்திய அவருக்கு இதய நிகழ்ந்த அஞ்சலிகள். நுண்நிதி கடன்களில் சிக்கி இருநூறு பெண்கள் பலி. தேசிய மகளிர் ஒன்றிய தலைவர். இது இது நெடுகத்தான் நடக்குது. நாங்களும் எங்கண்ட நாங்களும் இந்த யூடியூப் துவங்கின காலத்துலேருந்து இது சொன்னோம் நாங்கள் என்ன எங்களுடைய ஓ மக்கள் இந்நாட்டில் இருபத்தெட்டு லட்சம் பேர் நுண்நிதி கடன் பெறுகின்றனர்.
நுண்ணிதி மைக்ரோலோன்ஸ்.
அதில் இருபத்தி நாலு லட்சம் பேர் பெண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
ம்.
புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் தூதரகங்கள் மூலம் சான்றிதழ் பெற நடவடிக்கை. கிளிநொச்சியிலிருந்து மோட்டார் சைக்கிள் வவுனியாவுக்கு கஞ்சா. மோட்டார் சைக்கிள் இனி மோட்டார் சைக்கிளுக்கும் பேதான்.
<laughs>
அதான் அங்கங்கே இந்த தடைகளை எல்லாத்தையும் போட்டுக்கிறாங்க. பார்த்தி கிளிநொச்சியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வவுனியாவுக்கு கஞ்சா கடத்து. இது என்ன பெண்ணு அடே பெண் உட்பட இருவர் கைது. இது அது அதை விட இம்பார்ட்டன்ட்.
பெண்கள்.
பெண்கள் பெண்கள் போனால் அப்படி இல்லைன்னு மறியாங்களேண்டாக்கும் என்ன என்னடா அப்போ மூட்டைக்கு கொண்டு போனால் செய்தி முடிஞ்சுது பாரியோ.
ம்.
நன்றி.
வணக்கங்கள்.